அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இப்போது நான் உங்களுக்கு புதிதாக இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டு சுமார் மூன்று வருடங்களாக செய்முறையில் உள்ள டிஜிட்டல் வினாத்தாள் புலமைப்பரிசு பரீட்சை தோற்றுகின்ற மாணவர்களுக்கு மிக மிக இலகுவாக தங்களுடைய புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கின்ற டிஜிட்டல் வினாத்தாள் தொடர்பாக உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கம் ஒன்று தரப்போகின்றேன். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாங்கள் உங்களுக்காக வேண்டி அனுப்ப இருக்கின்ற டிஜிட்டல் லிங்க் ஆகும். இதனை நீங்கள் ஒரு டிஜிட்டல் லிங்கை கிளிக் பண்ணும்போது இவ்வாறான முறையில் உங்களுக்கு காட்சி தரும். ஆகவே நீங்கள் விரும்பியவாறு உங்களுக்குரிய விடையினை சரியாக செய்து பார்த்து விடையினை தெரிவு செய்து பார்த்தவுடன் இங்கே காணப்படுகின்ற சப்மிட் பட்டனை இங்கே நாங்கள் காணப்படுகின்ற சப்மிட் பட்டனை செலக்ட் பண்ணி நாங்கள் அனுப்பியவுடன் இங்கே இங்கே காணப்படுகின்ற சப்மிட் பட்டனை நாங்கள் கிளிக் பண்ணி அனுப்பியவுடன் இது போன்று உங்களுக்கு புள்ளிகளுடன் காண்பிக்கப்படும். இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த கேள்விக்குரிய சந்தேகங்கள் இருக்கின்றதோ அந்த கேள்விக்குரிய விடையினை நாங்கள் விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி கீழே உள்ள லிங்கினை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். உதாரணமாக நான் ஒரு வினாவுக்கான லிங்கினை கிளிக் பண்ணுகின்றேன். பாருங்கள் என்ன நடக்கின்றது என்று சொல்லி. நான் இப்போது பதிமூன்றாவது வினாவுக்கான விடையின் தெளிவை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இங்கே காணப்படுகின்ற வீடியோ லிங்கினை கிளிக் பண்ணுகின்றேன்.
ஆக இந்த கோணத்தை அவதானித்து ஏ மற்றும் பியின் பெறுமதியை காண வேண்டும் என்று சொன்னால் பாருங்கள், இங்கே இருபத்தி நாலு இருக்கின்றது.
பதிமூன்றாவது வினாவினை நீங்கள் அவதானிக்க பாருங்கள், இங்கே விளக்கம் தரப்படுகின்றது.
என்ன? அப்ப இந்த இருபத்தி நாலு என்னென்னு வந்தது?
இவ்வாறான முறையில் நீங்கள் விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமில்லை, உங்களுக்காக வேண்டி நாங்கள் இவ்வாறான முறையில் நாங்கள் உங்களுக்கு வீடியோ விளக்கத்துடன் தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஒன்றையும் இருபத்தி நாலையும் பெருக்கினா தான் வரும்.
அடுத்ததாக நீங்கள் ஏ தொழில்நுட்பம் மூலமாகவும் உங்களுக்கு இந்த விடைகளை கண்டுபிடிப்பதற்கான இலகு வழிகளும் வழிப்படுத்தப்படும் என்பதுடன் இது தேவையானவர்கள் எங்களுடன் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலதிக விவரங்களுக்கு உங்களுக்கு தரப்பட்ட தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.